நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் இனிய தமிழ் வணக்கம் வளர்ப்போம் திருவண்ணாமலையில் அக்னி மலையாக அமர்ந்து ஆன்மீக அன்பர்களுக்கு அருளை வாடி வழங்கி கொண்டிருக்கும் உலகாலும் பரம்பொருளாகிய ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்து சிறப்பான பலனை பெற உகந்த நேரம் என்ன என்பது பற்றியதாகும் இப்பதிவினை கேட்டு அதன்படி பங்குனி மாத உத்திர பௌர்ணமியில் கிரிவலம் செய்து ஸ்ரீ அண்ணாமலையாரின் அருளை பெறவும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும் அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன் வாருங்கள் ஆன்மீக பதிவில் திருவண்ணாமலையில் ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்ய உகந்த நேரம் என்ன என்பது பற்றி அறிவோம் அறிந்து தெளிவோம் தெளிந்து கிரிவலம் செய்து ஸ்ரீ அண்ணாமலையாரின் அருளை பெற்று பிறவி பிணி அறுத்து நலம் பெறுவோம் வலம் பெறுவோம் ஓம் நம சிவாய் ஓம் அருணாச்சலேஸ்வராய நம அண்ணாமலைக்கு அரோகரா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த தலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருத்தலம் பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அக்னி தலமாக விளங்குகிறது இங்கு சிவனே மலையாக காட்சி தருவதாக நம்பப்படுவதால் இத்தலத்தில் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும் அண்ணாமலையார் கோயில் பின்புறம் உள்ள மலை இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டதாகும் பதினாலு கிலோமீட்டர் சுற்றுப்பாதையை கொண்ட திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து பக்தர்கள் வழிபடுவது வழக்கம் இந்த நாட்களில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவார்கள் திருவண்ணாமலையில் வருடத்தின் முன்னூத்தி அறுபத்து ஐந்து நாட்களும் கிரிவலம் வருவதால் சிவன் மோச்ச நிலையை பக்தர்களுக்கு அருள்வார் என்பது நம்பிக்கை திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பாதையில் அஷ்டலிங்கம் எனப்படும் எட்டு லிங்கங்கள் அமைந்துள்ளன இந்த அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம் அக்னிலிங்கம் யமலிங்கம் நிருதிலிங்கம் வருணலிங்கம் வாயுலிங்கம் குபேரலிங்கம் லிங்கம் என்ற பெயர்களை கொண்டுள்ளது இந்த எட்டு லிங்கங்களையும் பக்தர்கள் கிரிவலம் வரும் பாதையில் தரிசனம் செய்தால் துன்பங்கள் நீங்கி சுகவாழ்வு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன இந்த எட்டு லிங்கம் உட்பட கிரிவலம் வரும் பாதையில் ஆதி அண்ணாமலை நேர் அண்ணாமலை சந்திர சூரிய லிங்கங்கள் பதினாறு விநாயகர் கோவில்கள் ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது கோவில்கள் உள்ளன பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவோர் பௌர்ணமி திதி தொடங்கி முடியும் நேரத்திற்குள் கிரிவலம் வருவது மிகவும் சிறந்தது பக்தர்கள் கிரிவலம் செய்யும் பொழுது யாரிடமும் பேசாமல் சிவநாமத்தை மட்டும் உச்சரித்து கிரிவலம் வந்தால் அனைத்து பலன்களையும் பெறலாம் திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் இந்திர பதவி மற்றும் சிவலோக பதவி கிடைக்கும் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கடன் மற்றும் வறுமை நீங்கும் புதன்கிழமை கிரிவலம் வந்தால் ஆய கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும் வியாழக்கிழமை நாம் கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும் வெள்ளிக்கிழமை அன்று கிரிவலம் வந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும் சனிக்கிழமை கிரிவலம் வந்தால் பிறவி பிணி அகலும் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபடுகின்றனர் ஒவ்வொரு மாதமும் ஆன்மீக தமிழ் அன்பர்களாகிய பக்தர்களின் வசதிக்காக கிரிவலம் செல்ல உகந்த நாள் நேரம் ஆகியவற்றை தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக அளித்து வருகிறோம் அந்த வகையில் பங்குனி மாத பௌர்ணமி ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையான இன்று காலை நான்கு பதிமூன்று மணிக்கு தொடங்கி மறுநாள் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மூன்று மணிக்கு நிறைவடைகிறது அதனால் கிரிவலம் செய்ய விரும்பும் ஆன்மீக தமிழ் அன்பர்களாகிய நீங்கள் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை இரவு முழு நில ஒளியில் கிரிவலத்தை துவங்கி பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மூன்று மணிக்குள் ஸ்ரீ அண்ணாமலையாரை பௌர்ணமி கிரிவலம் செய்வது மிக அளிப்பதுடன் வழிவகுக்கும் அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையில் சனிக்கிழமை கிரிவலம் செய்தால் பிறவி பிணி அகலும் வியாபாரத்தில் உச்ச நிலையை அடைய முடியும் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்களில் இருந்து நிவர்த்தி கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை மேலும் இந்த நாளில் அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையாரை கிரிவலம் செய்வது கோடான கோடி புண்ணியம் கிடைக்க வழிவகுக்கும் என்பது முழுக்க முழுக்க ஆன்மீக நம்பிக்கையாகும் ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா ஓம் நம சிவாய் திருச்சிற்றம்பலம் அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே இவ்வீடியோ பதிவினை கேட்டு ஆதரவு அளித்த நன்றி மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றும் ஷேர் செய்தும் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மிக்க நன்றி அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்